நந்தகோபனின் மாளிகைக்குள் நுழைந்த ஆயர்பாடி பெண்கள் அரண்மனையில் துயில் கொண்டிருப்பவர்களை ஒவ்வொருவராக எழுப்புகின்றனர். மானம் காப்பதற்கு உடையினையும் உயிர் காப்பதற்கு தண்ணீரையும் சோற்றினையும் வழங்கும் கொடைவள்ளல் நந்தகோபனை முதலில் எழுப்பி, பின் பெண்களுக்கெல்லாம் குலக்கொழுந்தாக ஒளிர்கின்ற யசோதையை எழுப்பி, பின் கண்ணனை துயில் எழுப்ப தலைப்பட்டு உம்பர் கோமானே என்று விழித்து, கடைசியாக கண்ணனின் சகோதரன் பலதேவனை செம்பொன் கொண்டு செய்த வீரக்கழல் அணிந்த அடியினையுடைய செல்வனே பலதேவனே, உன் தம்பி கண்ணனும் நீயும் உறங்காதீர்கள், எழுந்திருங்கள் என வேண்டிக் கொள்கிறார்கள். அம்பரமே தண்ணீரே சோரே அறஞ்செய்யும் எம்பெருமான் நந்த கோபாலா எழுந்திராய், கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே குலவிளக்கே எம்பெருமாட்டி யசோதா அறிவுராய், அம்பர மூடரு தோங்கி உலகளந்த உம்பர் கோமானே உறங்காது எழுந்திராய், செம்பொற்கழலடி செல்வா பலதேவா உம்பியும் நீயும் உறங்கேலோர் எம்பாவாய் என்று பாடுகின்றாள் ஆண்டாள்.